அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. palakkeerai poori chapati எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அது செய்கிறதுக்கு நான் கோதுமை மாவு, பாலக்கீரை, பச்சை மிளகாவும் எடுத்துக்கலாம். நான் வர மிளகா எடுத்திருக்கேன், சீரகம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மிக்சி ஜாரெலாம் வச்சுருந்த பாலக்கீரை, சீரகம், வரமிளகா எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு காட்டுறேன். நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. பாலக்கீரையை இப்போ ரெடியாக இருக்குது. இதை நம்ம இப்போ மாவில் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு மாவில் கொஞ்சமாக உப்பு போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த பாலக்கீரையை இதோட நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அதையும் நல்லா நம்ம போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாலக்கீரை அரைச்சி வச்சுருந்ததை ஊற்றியாச்சு. இப்போ மாவோட இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிக்கலாம். தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா மிக்சி ஜார் அலசி நம்ம கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம எப்போ சப்பாத்தி மாவு எப்படி பிசைவோமோ அதே மாதிரி மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா மாவை பிசைஞ்சு எடுத்துகிட்டு காட்டுறேன். இந்த மாதிரி மாவை பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா நம்ம ஊற வச்சுக்கலாம். நம்ம மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். ஊறினா எல்லாத்தையும் ஆயில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணி வச்சாச்சு. இப்போ ஒரு மூடி வச்சு மூடி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். நல்லா ஊற வச்சுட்டு காட்டுறேன். ஒரு 10 நிமிஷத்தில் மாவு நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இதுலேருந்து ஒரு உருண்டை எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு எப்பயும் போல் நம்ம சப்பாத்தி கட்டியில் வச்சு நல்லா தேய்ச்சிக்கலாம். பூரிக்கு எப்பயும் கொஞ்சம் தடிமலாம் தேய்க்கிற மாதிரி நல்லா நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். நல்லா தேய்ச்சிட்டு காட்டுறேன். நல்லா தேய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இது ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பூரி சுட்டுக்கலாம். பூரி சுடுறதுக்கு எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம தேய்ச்சி வச்சுருந்த நம்ம மாவெடுத்து உள்ளே போட்டுக்கலாம். போட்டாச்சு. இப்போ நல்லா உப்பி வரும். நல்லா நம்ம இந்த மாதிரி மேலே ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டோன்னா மாவு நல்லா மேலே எழுந்து பூரி நல்லா உப்பி வரும். palakkeerai poori ரெடி. இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா நம்ம வேக வச்சுக்கலாம். ரெண்டு பக்கமும் பூரி நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம பூரி எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். palakkeerai poori ரெடி. இதே மாதிரி நம்ம அடுத்ததும் போட்டுக்கலாம். அடுத்த பூரி போட்டுக்கலாம். மாவு ரெடியாக இருக்குது. எண்ணெயில் போட்டாச்சு. நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டோன்னா நல்லா மேலே பூரி உப்பி வரும். நல்லா உப்பி வந்துருச்சு. palakkeerai poori ஒரு பக்கம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா நம்ம வேக வச்சுக்கலாம். ரெண்டு பக்கமும் பூரி வெந்துடுச்சு. இப்போ நம்ம பூரியை எடுத்துக்கலாம். எடுத்து நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். palakkeerai poori இது செய்கிறது ரொம்ப ஈஸி. வேகமாகவும் செஞ்சு முடிச்சலாம். உடம்புக்கு ஹெல்த்தியும் கூட. கீரை சாப்பிடாதவங்க கூட பூரி இந்த மாதிரி சுட்டு கொடுத்தா சாப்பிடுவாங்க. சின்ன பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். palakkeerai poori ரெடி.
நல்லா சுட சுட palakkeerai poori ரெடி. செஞ்சு பாருங்கள். palakkeerai chapati நம்ம மாவு தேய்ச்சி வச்சுருக்கு. பூரிக்கு கொஞ்சம் தடிமந்தம் தேய்ச்சிக்கிட்டோம், சப்பாத்திக்கு கொஞ்சம் மெல்லிசாக தேய்ச்சி வச்சுருக்கு. இப்போ நம்ம தேய்ச்சதை எடுத்து தோசைக்கல்லில் போட்டு நம்ம சப்பாத்தி சுட்டு எடுத்துக்கலாம். தோசைக்கல் நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம தேய்ச்சி வச்ச மாவை போட்டுக்கலாம். போட்டாச்சு. இப்போ ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். நம்ம அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். லைட்டாக ஒரு பக்கம் வெந்தால் போதும். லைட்டாக வெந்துருச்சு. இப்போ அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெயை மேலே நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். அப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விடும்போது நல்லா மேலே உப்பி வரும், மேலே எலும்பி வரும். இந்த மாதிரி தான் நல்லா எல்லா இடத்துலையும் ஆயிலை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. இப்போது ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி தான் மேலே உப்பி வரும். இப்போ அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு இந்த பக்கமும் நல்லா ஆயிலை ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். ஆயிலை ஸ்ப்ரெட் பண்ணும்போது நல்லா மேலே உப்பி வரும் சப்பாத்தி. ரெண்டு பக்கமும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. இப்போ ஒரு பக்கம் வெந்துருச்சு. இப்போ அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சுக்கலாம். சப்பாத்தி ரெடி ஆயிரும். palakkeerai chapati ரெடி. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றி நம்ம வச்சுக்கலாம். palakkeerai chapati ரெடி. இதுவும் செய்கிறது ரொம்ப ஈஸி. பிள்ளைங்களுக்கு, சின்ன பசங்களுக்கு நம்ம கொடுக்கலாம். உடம்புக்கு ஹெல்த்தியும் கூட. கீரைனால இது காலை டைமில் செஞ்சு கொடுங்க, உடம்புக்கு நல்லது. palakkeerai chapati ரெடி. இப்போ அடுத்த சப்பாத்தி போட்டுக்கலாம். அடுத்த சப்பாத்தியும் அதே மாதிரி தான் நம்ம தேய்ச்சி வச்சுருந்ததை போட்டாச்சு. இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. நம்ம அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். போட்டுட்டு எண்ணெயை நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். ஸ்ப்ரெட் பண்ணி விட்டால் மேலே நல்லா உப்பிட்டு வரும். ரெண்டு பக்கமும் ஆயிலை இந்த மாதிரி நம்ம நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். ஒரு பக்கம் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. திருப்பி போட்டு இப்போ அடுத்த பக்கமும் நல்லா நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்த பக்கமும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. நல்லா உப்பி வந்துருச்சு. சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சுக்கலாம். palakkeerai chapati ரெடி. palakkeerai chapati ரெடி. இப்போ இதை எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். palakkeerai chapati ரெடி. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. palakkeerai poori chapati ரெடி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.